இந்த ஏரி வேலை நூறு நாள் வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அதெல்லாம் கொஞ்சம் விவசாயத்துக்கு அந்த ஆளுங்களையெல்லாம் அனுப்புனாங்கன்னா அங்கே போய்
ஆ சரி சரிண்ணா.
பதினோரு இன்ச்சுக்கு ஒரு சோளம். கடலப்பருப்பு போடும்போது இதே மாதிரி ஆறு இன்னும் ஆறு மாட்டிடுவோம்.
ஆ ம் ஆ சரிங்கண்ணா.
இதுக்கு முன்னையெல்லாம் ஆள் வச்சு தான் ஓடிட்டு இருப்போம். இப்போல்லாம் ஆள் கிடைக்கிறதே இல்லைங்க.
ம் ம்
அதனால அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மெஷினரிஸ் வந்தது ரொம்ப சௌகரியமா இருக்குதுங்க.
ஆ சரி, இது ஆட்டோமேட்டிக்காக அது ஓப்பன் ஆகிக்குமாண்ணா?
ம்
ஓ, இப்படி ஓப்பன் பண்ணுறதுங்களா?
பாருங்க, இது மாதிரி.
ஆ ம் ஆ ம்
முன்னையெல்லாம் ஏர் கலப்பையில ஓட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்படி இல்லை, டிராக்டரு, அது ரொட்டாவேட்ரு எல்லாமே இது மாதிரி நவீன இயந்திரம் வந்ததுனால தான் இந்த அரைகுறை விவசாயம் பண்ண முடியுதுங்க.
ஆ வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வந்து அந்த மிஷினில் வந்து நடவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் நடவு பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஒன்று வச்சிருக்காங்க, உங்களுக்கு பார்த்தது தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ பேக்குங்க. இது வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் சீடு போட்டிருக்காங்க மக்காச்சோளம். கேஎஸ்எம்ஹெச் நைன் ஒன் நைன் சிக்ஸுங்க இந்த வெரைட்டி. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கவுரு பிடிச்சி நம்ம மக்காச்சோளம் வச்சு குச்சி வச்சு குத்தி குத்தி நெட்டு போயிட்டே இருப்போம். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியா ஆள் வந்து கிடைக்கிறது இல்லைங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா மிஷின் வந்துருச்சுங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். அந்த பெட்டியில வந்து நம்ம விதை கொட்டுட்டோம்னா இவங்க அப்படியே ஓட்டிகிட்டே போவாங்க. அந்த பாத்திரம் உங்களுக்கு பின்னாடி தெரியும்னு நினைக்கிறேன் பாருங்க. அவங்க ஓட்டிட்டு போவாங்க. அந்த ஓட்டிட்டு போனால் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அது உள்ள வந்து சீடு உள்ள விழுந்துரும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும் போது வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வந்து முந்தைய காலத்தெல்லாம் முந்தைய காலம்னு சொல்ல முடியாது, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் நம்ம அப்படியே கவுரு பிடிச்சி நெட்டுட்டு இருப்போம். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அதுக்கு மிஷின் வந்துருச்சு. ஏன்னா எதனாலனா இப்போ வந்து ஆள் கூலி கிடைக்கிறது இல்லை. ஆனா உங்க பேருங்கண்ணா?
பேர் செல்வகுமாருங்க.
செல்வகுமாருங்களாண்ணா?
செல்வகுமார்.
சரி சரிங்கண்ணா. முன்னாடிலாம் வந்து நீங்க அந்த கவுரு பிடிச்சி நட்டுட்டு இருப்போம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ எத்தனை வருஷமா இந்த மாதிரி மாறி இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ நாங்கள் மூணு வருஷமா ம் ஆள் பற்றாக்குறைங்க.
எல்லாம் மூணு வருஷமாண்ணா? எதனால காரணம்னா? ஆ
மிஷினில் ஓ ஓட்டுறதுனால சேர்த்தி போடலாம்.
ஆ
ஆள் பற்றாக்குறை தான் மெயின் மெயின்.
ஆ ஆள் ஆள் பற்றாக்குறை தான் மெயினா.
ஆமாம்,
ஆனா உங்க பேருங்கண்ணா?
என் பேர் ஆர் நாகராஜன்.
ஆர் நாகராஜுங்களாண்ணா?
ஆமாம்,
சரி சரிங்கண்ணா. இப்போ எத்தனை ஏக்கர்ல இந்த மக்காச்சோளம் நடவு பிளான் பண்ணிருக்கீங்க?
ஒரு ரெண்டு ஏக்கர் போடுறோங்க.
ரெண்டு ஏக்கருங்களாண்ணா? இப்போ ரெண்டு ஏக்கருக்கு எவ்வளோ எத்தனை கிலோ சீனா தேவைப்படும்?
ரெண்டு ஏக்கர் சீடு ஒரு பதினாறு கிலோலேருந்து பதினெட்டு கிலோ வரையிலும் தேவைப்படும் தேவைப்படும்.
பதினாறு கிலோ இருந்து பதினெட்டு கிலோ வரைக்கும் தேவைப்படும்ண்ணா. சரி சரிண்ணா. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்களை விட்டு கவுரு பிடிச்சி நெட்டுக்கிட்டு இருந்தோம்.
கவர் பிடிச்சி நட்டோம்.
ஆ சரிங்கண்ணா. இப்போ வந்து இந்த மாதிரி மிஷினில் கொண்டு வந்துட்டு ஆ
இப்போ வந்து இந்த மாதிரி மிஷின் வந்துருக்குதுங்க. அவங்களே வந்து அந்த மிஷினில் கரெக்டாக போட்டுறாங்க.
ஆ
அளவு ஒரு ஒன்றரை அடிக்கு ஒரு அடி வச்சு போட்டுறோம்.
ஆ ம்
அவங்க அந்த மிஷின் வந்து ஒரு அடிக்கு ஒரு இது மக்காச்சோளம் உழுவுது.
ஆ சரி சரிங்கண்ணா.
நம்ம அளவு ஒன்றரை அடி வச்சு போட்டுறோங்க.
ஆ சரி சரி. எதனால நான் ஆளுங்களை விடாம நீங்க இந்த மாதிரி மிஷின்ல போட ஆரம்பிச்சீங்க?
இந்த ஆளுங்க கிடைக்கிறது இல்லைங்க, ஆளுங்களே கிடைக்கிறது இல்லைங்க.
ஆளுங்க கிடைக்கிறதில்ல.
எல்லாம் இது இங்கே விவசாயத்துக்கு வேலைக்கு வர்றதுக்கு ஆள் இல்லைங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதனால ஆள் கிடைக்காத ஒரு பற்றாக்குறையை வச்சு தான் இதுக்கு முன்னையெல்லாம் ஆள் வச்சு தான் ஓடிக்கிட்டு இருப்போம்.
ம் ஆ சரிங்கண்ணா.
இப்போல்லாம் ஆள் கிடைக்கிறதே இல்லைங்க.
ம் ம்
அதனால அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மெஷினரிஸ் வந்தது ரொம்ப சௌரியமா இருக்குதுங்க, சௌரியமா இருக்குதுங்க.
ஆ சௌரியமா இருக்குது.
இப்போ இதெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியலைங்க.
சரி சரிங்கண்ணா. ஆ இருக்கிற
அதே மாதிரி டிராக்டர் இதெல்லாம் இல்லைன்னா முன்னையெல்லாம் ஏர் கலப்பையில ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ம் ஆ ம்
இப்போ அப்படி இல்லை, டிராக்டரு அது ரொட்டாவேட்ரு எல்லாமே இது மாதிரி நவீன இயந்திரம் வந்ததுனால தான் இந்த அரைகுறை விவசாயம் பண்ண முடியுதுங்க.
ஆ இல்லைன்னா அதுக்கும் முடியாது மிஷின்.
இல்லைன்னா அதுவும் பண்ண முடியாதுங்க. ஆனால் அரசு வந்து இதுக்கெல்லாம் ஒரு முழு முயற்சி எடுத்து இந்த வேலை வாய்ப்பு, இப்போ இந்த ஏரி வேலை நூறு நாள் வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ ஆமாம் ஆமாங்கண்ணா.
அதெல்லாம் கொஞ்சம் விவசாயத்துக்கு அந்த ஆளுங்களையெல்லாம் அனுப்புனாங்கன்னா அங்கே போய் வேலை செஞ்சு செய்யாமல் இருக்காங்க.
ஆ ஆ
இங்கே வந்து விவசாயத்துக்கு கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா விவசாயம் பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
ம் சரி சரிங்கண்ணா. இப்போண்ணா நீங்கள் மிஷினில் போடுறதுக்கும் இதுக்கு ஆளுங்களை விட்டு நேரத்துக்கு ஏதாவது வித்தியாசங்கள்லாம் அந்த மாதிரிலாம் இருக்குண்ணா?
ம் ஒன்றும் இல்லைங்க. நான் இதுக்கு முன்னே மிஷினில் போட்டிருக்கிறேங்க, நல்லா தான் வந்திருக்குதுங்க, நல்லா வந்திருக்குதுங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா. நல்லா தான் வந்திருக்குங்கண்ணா. ஆள் கூலி எப்படின்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கும் இப்போ ஒரு பத்து பேர் வர்றதுக்கும் இல்லை இவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் கம்மியாகுதுங்களாண்ணா?
ஆமாம், அவங்களுக்கு கொடுக்குற கூலியோட இது கம்மியாகுதுங்க, கம்மியாகுது, வேலையும் சீக்கிரம் ஆகுதுங்க.
ஆ ஆ
இப்போ பாருங்க, அவங்க ரெண்டு பேர் தான் போடுறாங்க, சீக்கிரம் போட்டுடுறாங்க.
ஆ ஆ
அது நாம் இப்போ இன்றைக்கி ஆள் வர சொன்னால் கவுரு அதுக்கு அடையாளம் போடணுங்க.
ஆ ஆ
அடையாளம் போட்டு அதுக்கு பத்து பேராவது வரணும்.
ஆமாம், கவுரில் அடையாளம் போடணும் வேற. ஆ
ஆமாம், அடையாளம் போடணும். ஒரு பத்து நபராவது இருந்தால் தான் அதை வேலை செய்ய முடியும்.
ஓ சரி சரிங்கண்ணா.
அதனால தான் இப்போ அதுக்கெல்லாம் ஆள் கிடைக்கலன்னு தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
நம்ம அந்த இடைவெளியெல்லாம் நீங்கள் எப்படி கணக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்போ அப்படியே ஓட்டி போயிட்டு இருந்தீங்க, எப்படி அந்த இடைவெளி கரெக்டாக வந்துருமாண்ணா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்றரை அடி வச்சு ஓட்டுவோங்க.
ஆ
சொட்டு நீர் இருந்ததுன்னா மூணு அடி டீப் இருக்கு இல்லைங்களா, அதில் ரெண்டு லைன் ஓட்டுவோம்.
ஆ ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆ ஆ
அது மாதிரி.
சரி, அப்படியே ஓட்டுங்கண்ணா பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
ம்
ஓ, இந்த மாதிரியே தான் தள்ளிட்டு போகணும். ஏன்னா
ஆமாங்க, பொழுதன்னைக்கு இதே மாதிரி தான் நடந்தாகணும். கொஞ்சம்
ஒரு ஏக்கர் பண்றதா இருந்தா எவ்வளவு நேரத்துல ரெண்டு பேரும் பண்ணுவீங்க?
நாங்கள் எங்களுக்கு நாங்கள் ஒரு ரெண்டு பேர் போட்டோம்னா ஒரு ஏக்கரு மூணு மூணு மணி நேரம் ஆகும்.
மூணு மணி நேரத்துல.
ம்
இதே நீங்க ஆள் கூலி வச்சு பண்றதா இருந்தா எவ்வளவு நாள் ஆகும்?
ஆளுங்க அப்புறம் அதிகமாக வந்தாங்கன்னா அவங்க சுமார் வந்து ஆளுங்க ஒரு நாளைக்கு மதியானம் வரலாம் ஒருத்தர் பொழுதுனைக்கு ஒரு ஒன்றரை கிலோ உணவாங்கன்னு வைங்களேன் ஆளுங்க.
ஆ ஒன்றரை கிலோ.
ஆமாம்,
ஆ ஆ
ஆளுங்க ஒன்றுனா அது மாதிரிங்க.
சரி சரிண்ணா.
இப்போ நாங்கள் வந்து இது மாதிரி ஓட்டினோம்னா ஒரு மூணு மணி நேரம் ஆகும்.
மூணு மணி நேரம்.
ம்
ரெண்டே பேர் வந்து மூணு மணி நேரத்துல வேலையை முடிச்சிடலாம்.
ஏ அதுக்கு முன்னே முடிச்சிடலாம். நீங்களா ஓட்டுற நடையை பொறுத்து.
செலவு நம்மளுக்கு மிச்சம். ஏன்னா சரி சரிண்ணே.
ஆமாம், நம்ம நடக்கிற வேகத்தை பொறுத்துங்க.
இப்ப அவங்கள நீங்க ஆளுங்களை விட்டு செஞ்சீங்கன்னா இந்த ஒரு ஏக்கர் இடத்துக்கு எவ்வளவு கூலி ஆகும்?
நாங்கள் ரெண்டு பேரும் ஓட்டுறோம்.
ஆ
அப்புறம் இது பண்ணும்போது நம்ம ஆளுங்க இது பண்ணாங்கன்னா கிலோவுக்கு முந்நூறுரூவா கணக்கு மேக்சிமம் வாங்குறாங்க.
ஆ
நான் எங்களுக்கு கிலோவுக்கு இரநூறுவா.
இரநூறுவா. சரி சரி சரி.
ஆள் பற்றா, அதாவது ஆள் பற்றாக்குறைன்னு வைங்களேன்.
அதான் ஆள் பற்றாக்குறை.
அவங்க முந்நூறுரூவா ஏரியாவை பொறுத்து முந்நூறு முந்நூற்றம்பது கூட வாங்குறாங்க.
ஆ சரி சரிண்ணா.
இது வந்து மழை பெஞ்ச ஈரத்தில் போட கொஞ்சம் ஈரம் உணர்ந்தால் தான் போட முடியும்னு வைங்களேன் மிஷினு.
ஆ கொஞ்சம் ஈரத்தில் போட முடியாது, ஈரமாக இருந்துச்சுன்னா ஓட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆமாம், ஈரப்போ இது மாதிரி மண்ணுக்கெல்லாம் மழை பெஞ்சா ஒரு ரெண்டு நாள் ஆகி உணர்ந்து வாட்டி தாங்க போட முடியும்.
ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
இதுக்கு வர புழுதி வேணும்.
ஓஹோ சரி சரி சரிங்கண்ணா. இந்த மிஷின்லாம் என்ன ரேட்னா வருது? இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவாங்களாண்ணா?
இதெல்லாம் ஏழு ஐநூறுங்க.
இது இது அக்ரி இதில் தராங்களா மானியத்தில் கொடுத்து?
வள்ளுவன் வள்ளுவன் ஆஹா, மானியத்தில் போய் நம்ம எங்கேங்க அது ரொம்ப நாளாகும்.
ஆ
இது நம்ம சொந்தமாக காசு போட்டு வாங்கிக்கிறது தான்.
சரி சரி சரிங்கண்ணா. ஓ இந்த பாக்ஸ்லேயே அந்த விதை வந்துடுது, எங்கன்னா சைடு பாக்ஸில் கொட்டிக்கிறது ஓப்பன் பண்ணி.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி.
இந்த பாக்ஸில் கொட்டிக்கிட்டா
ஆ இது ஆட்டோமேட்டிக்காக அது ஓப்பன் ஆகிக்குமாண்ணா?
ம்
ஓ இப்படி ஓப்பன் பண்ணுறதுங்களா?
பாருங்க, இது மாதிரி இது போய் இந்த இதில் அடிக்கும் பாரு, பின்னாடி உருளை பாருங்க.
ஆஹா ஆ ஆ இருக்கு இருக்கு வரல.
ம் அதில் இது பண்ணும்போது அப்படி விரியும்.
ஆஹா
இந்த சமாச்சாரமே.
சமாச்சாரம் அப்படிதானுங்களா?
ஆமாம்.
சரி சரி சரி. இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க நார்மலா ஆளுங்களை விட்டு வேலை செய்யறதுக்கும் இவங்களை விட்டு செய்யறதுக்கு எவ்வளவு காசு வித்தியாசம் ஆகுங்க?
சொல்லுங்க சார்.
அதை பத்தி சொல்லுங்க.
காசு வந்துங்க இப்போ இது வந்து ஒரு கிலோ போடுறதுக்கு இரநூறுவா வரையிலும் வாங்குறாங்க மிஷினில்.
ம் இது மிஷின்ல? ஆ சரிங்கண்ணா.
ஒரு கிலோ விதைக்கு இரநூறுவா கூலி வாங்குறாங்க.
ஆ
பட் ஆளுங்களை விட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும், முந்நூறுரூவாய்க்கு மேலே ஆகும்.
ஜாஸ்தி முந்நூறுரூவாய்க்கு மேல ஆகும்.
அதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்குது. ஆ ஆ
நாங்கள் ரெண்டு பக்கம் கவுர் பிடிக்கணும், கவுர் பிடிச்சி அவங்கள வந்து அடையாளம் போட்டு ஊனணும்.
ஆ
இப்போ இதுனா அந்த வேலையெல்லாம் மிச்சங்க.
மிச்சம்.
அதனால இது சௌரியமாக தெரியுதுங்க. அரசாங்கம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த ஆளுக்கு பற்றாக்குறைக்கு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு அனுப்பி அனுப்பியே இங்கே தோட்டத்துக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குதுங்க.
ஆ இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில். ஆமாம் ஆமாம். ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாங்க. அதனால அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு அனுப்புகிற ஆளுங்களை கொஞ்சம் விவசாயத்துக்கு கொஞ்சம் அனுப்புனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் விவசாயம் வந்து செழிப்பாக இருக்குங்க.
விவசாயத்துக்கும் அனுப்பிவிட்டாங்க. ஆ ம் ம் கண்டிப்பா.
இப்போ இன்றைக்கு இருக்கிற இதுக்கு ஆள் பற்றாக்குறையில தான் வந்து பூராவுமே விவசாயம் பண்ண முடியாமல் நிற்கிது.
ம் ம்
நாங்களே இப்போ இன்னும் மீதி இருக்கிற தோட்டமெல்லாம் தென்னந்தோப்பு வச்சிருக்கிறோங்க.
ஆ சரிங்கண்ணா.
அது ஆள் பற்றாக்குறையினால தான்.
ஆள் பற்றாக்குறை நல்லா மாறிக்கிட்டீங்க.
ஆமாங்க.
சரிண்ணா.
அதனால தான் தென்னந்தோப்புக்கு மாறிட்டோம்.
ம் ம்
தென்னந்தோப்பு வச்சு தென்னை கான்ட்ராக்ட் விட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ரெண்டு ஏக்கர் நடுறீங்கன்னா எவ்வளோண்ணா இது ஈல்டு வரும்ண்ணா? எத்தனை எத்தனை டன் வரும்?
ஈல்டு வந்துங்க ஒரு ஏக்கருக்கு ஒரு முப்பது மூட்டை மக்காச்சோளம் வருங்க.
முப்பது மூட்டைன்னா
முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு மூட்டை வருங்க.
மூன்றரை டன் அந்த மாதிரி வருங்கண்ணா.
அந்த மாதிரி வருங்க.
சரி சரிங்கண்ணா.
மூணு டன்ல இருந்து ஜா மேலே வருங்க.
எத்தனை நாள் நான் இது எத்தனை மாதம் கிராப்னா இது?
கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசத்துல வந்துருங்க. அப்புறம் பூட்டை காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆ ஆ கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசம் வருங்க.
அது மாதிரி கொஞ்சம் ஆமாம் வருங்க.
சரி சரி.
அதாவது நல்லா கச்சிதமாக மழை பெஞ்சு நல்லா உரத்தை போட்டு நல்லா செல்லு செல்லுன்னு வந்ததுன்னா ஒரு பத்து நாள் முன்ன முன்ன வருங்க.
ஆ ஆ சரி சரி.
அது நல்லா ரொம்ப
அப்போ அறுக்கும் போது அப்புறம் மிஷின் விட்டு அடிச்சிங்களா?
அறுக்கும்போது அதுக்கும் மொதல் வந்து ஆள் விட்டு பூட்டை ஒடிச்சு அதுக்கு மிஷினில் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ அப்படியே இல்லைங்க. அதுக்குன்னு இப்போ நெல் அறுக்கிற மிஷின் மாதிரியே இருக்குதுங்க.
ம் ம்
அதில் வந்து அறுத்து கொடுத்துட்றாங்க.
அறுத்து கொடுத்துட்றாங்க.
ஆ அது மணிக்கணக்குக்கு அவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க.
அது போட்டாலும் நல்லா இது
அதை பார்க்கும்போது ஆள் விட்டு ஒடிச்சு அடிக்கிறதுக்கும் அதுக்கும் வந்து நிறைய கூலி மிச்சம் ஆகுதுங்க.
எவ்வளோண்ணா வாங்குறாங்க? ஆ ஆ கூட மிச்சம் ஆகுது.
ஆமாம், அதனால் இப்போ என்ன பண்ணுறோம்னா அப்படியே வண்டி விட்டு அறுத்து நம்ம டிராக்டரில் பெட்டியில் கொட்டிக்கிறாங்க.
சரி. ம் ம் ம்
கொட்டி வீட்டில் கொண்டு போய் களத்தில் காய வச்சு அதை சேல்ஸ் பண்ணிடுறோங்க.
ம் அப்படியே வித்துடலாம். சரிங்கண்ணா, ரொம்ப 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 சூப்பராக விளக்கமாக சொன்னீங்கண்ணா, ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
சரிங்க, ரகுங்க.
இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளம் வந்து பிளான் பண்ணுறத வந்து இந்த விவசாயிங்க வந்து பண்ணுறதை பார்த்துருப்போம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நடக்கணும். இதில் மெயின் வேலை என்னன்னா நடந்துக்கிட்டே அந்த ரோலை பிடிச்சி இப்படி தள்ளிக்கிட்டே போகணும். அதுதான் இதில் இருக்க பெரிய வேலையே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வெயில் வேற சரி பயங்கர மதியம் ஒரு ரெண்டு மணி இருக்கிறனால வெயில் செம்ம வெயிலுங்க, பயங்கரமாக வேர்த்துருச்சு. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.